வணக்கம் நண்பர்களே, Bigg Boss season 9 ஓட இன்னைக்கான ப்ரமோ 2 வந்துருச்சு. கானா வினோத் எப்போ அந்த ஷோ விட்டு போனாரோ அதுலேருந்து நான் வந்து 2 டேஸாக வந்து எபிசோட் பார்க்குறதுக்கு கூட மனசே வர மாட்டேங்குது. இருந்தாலுமே இந்த ப்ரமோவில் நம்ம அண்ணன் வந்திருக்காரு இல்லையா, அதனால ஒரு வீடியோ போட்டுடலான்னு வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை நான் பார்த்ததே இல்லை. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு எடுத்துக்காட்டே கானா வினோத் அவரோட ஃபேமிலி தான். ஓகேவா? அந்த 18 லட்சத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துடணும். ஒரு சிலராக இருந்தால் யோசிப்பாங்கல்ல, கஷ்டப்படுவாங்க, நாம தான் டைட்டில் வின்னர், 50 லட்சத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், அநியாயம் அப்படி இப்படின்னு பேசியோ ட்விட்டர் அந்த இதில் சோஷியல் மீடியாவில் போடுவாங்க. ஓகேவா? இவர் இந்த ஸ்டேஜில் விஜய் சேதுபதி சார் கேட்குற போது என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இது போதும், மக்கள் கொடுத்த ஆதரவே எனக்கு போதும், அவங்க ஒய்ஃபும் அதே மாதிரி தான் மனசார சொல்கிறேன், எங்களுக்கு இது போதும் சார், இதுக்கு மேலே வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுற போது இப்படியும் இந்த இதில் வந்து மனிதர்கள் இருக்கிறாங்களா, இந்த மனுஷனுக்கு வந்து டைட்டில் கிடைச்சிருக்கணும் அப்படின்னு தோணுது. ஓகேவா? அவர் வேணான்னு சொல்லி போனாலும் மக்களாகிய நமக்கு, எனக்கெல்லாம் வந்து இவருக்கு வந்து டைட்டில் கிடைச்சிருக்கணும், அதுக்கான ஒரு டிசர்வ், அந்த டைட்டிலுக்கு வந்து ஒரு தகுதியான நபர்னா அந்த வீட்டிலே வந்து கானா வினோத் மட்டும்தான். ஏன்னா டே ஒன்னுலேருந்து உழைச்சிருக்காரு. திவ்யாவெல்லாம் வந்து பாதியிலே வந்து பார்வை வந்து அட்டாக் பண்ணி அப்படியே கொஞ்சம் ஃபேன் பேஜ் சம்பாதிச்சாங்க. பட் கானா வினோத் வந்து ஸ்டார்ட்ல இருந்து வந்து இப்போ வரைக்கும் தன்னோட முழுமையான உழைப்பு போட்டிருக்காரு, என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காரு, மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. உண்மையான டைட்டில் வின்னரு கானா வினோத் தான். அவரை தவிர்த்து வேறு யாரையுமே நான் வந்து டைட்டில் வின்னராக யோசிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காரு, நல்லா விளையாடினார். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.